இந்தியாவில் பல்வேறு மொழிகள், மதங்கள், கலாச்சார பண்பாடுகள் பின்னி பிணைந்திருக்கின்றன. இவை அனைத்தையும் ஒரே புள்ளியில் ஒருங்கிணைப்பவைகளில் ஒன்று இந்தியாவின் தேர்தல் முறை. சுட்டு விரலில் இடப்படும் ஒரு சொட்டு கருப்பு மை நூற்று முப்பது கோடி பேரின் வாழ்க்கையை புரட்டி போடும் மகத்துவம் தேர்தலுக்கு மட்டுமே உள்ளது. ஒரு சொட்டு மை அதிகாரத்திற்கான மை, ஆளப்போகிறவர்களை தேர்ந்தெடுக்கும் மை என்பதால் இந்த மையின் மதிப்பு ஜனநாயகத்தின் இரத்த ஓட்டம் என்று பொருள்படுகிறது. ஐந்து ஆண்டிற்கு ஒரே முறை மட்டுமே சாமானியர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்படும். அந்த அதிகாரத்தை எப்படி பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அதை பொறுத்தே அடுத்த ஐந்து ஆண்டுகள் அவர்களை ஆட்சி செய்ய போகிறவர்கள் யார் என்பதை தீர்மானிக்க முடியும். சுதந்திர இந்தியாவை உருவாக்கிய சிற்பி யார் என்று கேட்டால் காந்தி, நேரு, அம்பேத்கர் என தலைவர்கள் பெயர்களை சொல்வதுதான் வழக்கம். ஆனால் உண்மையில் இந்திய தேர்தல் முறைதான் சுதந்திர இந்தியாவை உருவாக்கிய சிற்பி. இன்று சுதந்திர இந்தியா நவீன இந்தியாவாக மாறியுள்ளது. கூகுள் மேப் மூலம் கண்டுபிடிக்கின்றனர் வாக்காளர்கள். பின்னர் அங்கு சென்று வாக்களித்துவிட்டு தான் அழுத்திய பட்டன் செல்லும் வாக்காக மாறியிருக்கிறதா என்பதனை அடுத்த நொடியிலேயே அறிந்து கொள்ளும் நவீன தொழில்நுட்ப வசதிகள் தேர்தல் நடைமுறையில் வந்துள்ளன. அதே நவீன இந்தியாவில்தான் கழுதை மேல் வாக்குப்பெட்டியை கொண்டு சென்று எங்கோ ஒரு மலை உச்சியில் உள்ள கிராமத்தில் இருக்கும் ஒற்றை வாக்காளனுக்காக ஒரு வாக்குச்சாவடியை உருவாக்கி அவர்களது வாக்குரிமையை நிலைநாட்டுவதும் நடைபெறுகிறது. சுதந்திர இந்தியாவின் முதல் தேர்தல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தோராம் ஆண்டு அக்டோபர் இருபத்தைந்தாம் தேதி தொடங்கி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தோராம் தேதி வரை நடைபெற்றது. பதினேழு புள்ளி மூன்று கோடி வாக்காளர்கள் முதன்முறையாக தங்களை ஆளப்போகிறவர்களை தேர்ந்தெடுத்தனர். முதல் தேர்தலில் எழுபது சதவீத வாக்காளர்கள் கல்வி அறிவு பெறாதவர்களாகவும் கிராமப்புறங்களை சேர்ந்தவர்களாகவும் இருந்தனர். தேர்தல் நடைபெறும் முறை குறித்த அனுபவம் இல்லாத முதல் இந்திய தலைமுறை தேர்தலை எதிர்கொள்கிறது என்பதால் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உலக நாடுகளிடமே இருந்தது. இருபத்தோரு வயதுக்கு மேற்பட்டோர் அனைவரும் இந்த தேர்தலில் வாக்களிக்கும் உரிமையை அரசியலமைப்பு சட்ட ரீதியாக பெற்றிருந்தார்கள். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் இயற்றப்பட்டு அதன்படி முதல் தேர்தல் நடைபெற்றது. ஜனசங்கம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஆளும் காங்கிரஸை விமர்சித்து எதிர்க்கட்சிகளாக செயல்பட்டனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது டிசம்பரில் சர்தார் வல்லபாய் பட்டேலின் மறைவு நேருவுக்கு இணையாக காங்கிரஸில் இருந்து ஒரே அரசியல்வாதியையும் அகற்றிவிட்டது. அதனால் காங்கிரஸ் கட்சி நேரு என்ற ஒற்றை புள்ளியில் சுழல ஆரம்பித்தது. ஏற்கனவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டுகளிலேயே காங்கிரஸில் தலை தூக்கும் மதவாத கருத்துக்களை முன்வைத்து வெளியேறிய ஜே பி கிருபாலனி கிசான் மஸ்தூர் பிரஜா என்ற கட்சியை தொடங்கியிருந்தார். அந்த கட்சி காங்கிரஸை எதிர்த்து முதல் தேர்தலில் போட்டி போட ஆயத்தமானது. கம்யூனிஸ்டுகள் தெலுங்கானா கிளர்ச்சியை விலக்கிக் கொண்டு தேர்தலுக்கு தயாரானார்கள்.